கடந்த ஆண்டிலிருந்தே ஒரு தகவல் கசிந்து கொண்டிருந்தது, ராமநாதபுரத்தில் modi போட்டியிட போகிறார், அப்பதான் வந்து தென் மாநிலங்களில் வந்து பாஜகவுக்கு ஓட்ஸ் கன்சால்டேட் ஆகும், யாராவது முக்கியமான விஐபி லீடர்ஸ் BJPயில இருந்து தென் மாநிலங்களில் போட்டியிட்டாதான் மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி கிடைக்கும், தொண்டர்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டு வந்தது. அதற்கு பிறகு modi இங்கே போட்டியிட போறதில்ல, இங்கே போட்டியிட்டால் தோல்வி நிச்சயம், ஒருவேளை டெபாசிட் கூட பறி போகலாம் அப்படின்லாம் உளவுத்துறை அவருக்கு ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு பிறகாக தன்னுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் சில பேரை வந்து தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவிலலாம் போட்டியிட வைக்கலாம் அப்படின்னு அவர் வந்து amitshahவுடன் ஆலோசித்ததாக ஒரு கேள்வி. அதன் அடிப்படையில் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டில் போட்டியிடுவார். தென் சென்னை, திருச்சி, கரூர், கோவை என்று 4 தொகுதிகள் வந்து இவர் போட்டியிடுவதற்கு ஏதுவான தொகுதிகள் அப்படின்லாம் மாநில பாஜக ரிப்போர்ட் கூட அமைச்சது. அதன் அடிப்படையில் பார்க்க போனால் தென் சென்னையிலேயோ அல்லது திருச்சியிலேயோ நிச்சயமாக இவர் வந்து போட்டியிடுவார். திருச்சிக்குள்ளே வந்து ஸ்ரீரங்கம் எல்லாம் இருக்குது, அவால் ஓட்டு கன்சால்டேட் நிர்மலா ஆகும் அப்படிங்கிற அடிப்படையில் திருச்சியை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. தென் சென்னையிலும் அதே போல தான் மடிப்பாக்கம், மயிலாப்பூர், நங்கநல்லூர் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால் தென் சென்னையிலையும் அவங்களுடைய பெயர் அடிபட்டது. ஆனால் வேட்பாளர் பட்டியல் வந்தபோது அது வந்து ரொம்ப வித்தியாசமானதாக இருந்தது. யாரையெல்லாம் வந்து போட்டியிட மாட்டாங்கன்னு நினைச்சோமோ அவங்களாம் போட்டியிட்டாங்க. ஏற்கனவே எல்முருகன் சொல்லியிருந்தாரு, நான் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன், நான் மத்திய அமைச்சராக இருக்கேன், நான் வந்து போட்டியிட வேண்டிய அவசியமே கிடையாது, நான் இப்போதான் மாநிலங்களவைக்கு செலக்ட் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்முருகன் சொன்னார். ஆனால் அவருடைய பெயர் பட்டியலில் இருந்தது, அவர் நீலகிரியில் போட்டியிடுகிறார். அதே போல போட்டியிலிருந்து நான் வந்து விலகிட்டேன், நான் மாநிலம் முழுக்க பிரச்சாரம் செய்வதற்கு ஏதுவாக நான் வந்து போட்டி போட போறதில்லை அப்படின்னு சொன்ன அண்ணாமலையோட பெயர் வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறது. யாருமே எதிர்பாரா விதமாக புதுச்சேரிக்கும் தெலுங்கானாவுக்கும் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்து தென் சென்னையில் போட்டியிடுகிறார். இப்படிப்பட்ட சூழலில் தான் நிர்மலா சீதாராமன் கிட்ட நீங்க ஏன் தேர்தலில் போட்டியிடலை என்று கேட்டதற்கு அவர் ஒரு வித்தியாசமான பதிலை கொடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் ஜனநாயக நாட்டில் இப்படி ஒரு பதிலை யாருமே கொடுத்ததில்லை, இப்படி ஒரு காரணத்துக்காக தேர்தலை நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொன்னதில்லை. அப்படிப்பட்ட ஒரு பதிலை நிர்மலா சீதாராமன் கொடுத்திருக்கிறார். அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to news roast. Nirmala Sitharaman என்ன சொல்றாங்கன்னா, நான் ஏன் தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்சி மேலிடம் என்னை போட்டியிட சொன்னது, நீ வந்து ஆந்திராவில் போட்டியிடலாம், ஆந்திராவில் தான் அவங்க வசிக்கிறாங்க, அவங்க கணவர் ஆந்திராவை சார்ந்தவர், நீங்கள் அங்கே போட்டியிடலாம், அல்லது உங்கள் சொந்த மாநிலமான தமிழ்நாட்டில் ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிடலாம், நீங்கள் நிச்சயமாக போட்டியிடணும்னு நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்சி மேலிடம் சொன்னது. ஆனால் நான் தான் போட்டியிட மறுத்தேன், ஏன்னா என்கிட்ட தேர்தலில் போட்டியிடுவதற்கு காசு இல்லை அப்படின்னு நம்ம நாட்டுடைய ஒன்றியத்தின் கேபினெட் ஃபினான்ஸ் மினிஸ்டரான நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறார்கள்.
My party president did ask me, would you want to contest from somewhere in the south? Option is yours, Tamil Nadu or Andhra Pradesh. But I don't have that kind of money to contest.
இந்த பதில் எவ்வளோ அபத்தமான ஒரு பதில்ங்கிறது வந்து நிர்மலா சீதாராமன் சொன்னதுக்கு பிறகு அவரை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு கூட புரியலைங்கிறதா வந்து ஒரு சோகமான ஒரு விஷயம். அதாவது நாடு முழுக்க பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள், அவர்கள் எல்லாருமே பணத்தை வச்சுக்கிட்டு தான் போட்டியிடுறாங்க, பண பலத்தால் தான் வெற்றி பெறுகிறார்கள், பண பலத்தால் தான் 2 முறை பாஜக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு Nirmala Sitharaman same side goal போடுகிறார்களா அப்படிங்கிறதா நமக்கு வந்து தெரிய வேண்டிய விஷயம். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல போட்டியிடக்கூடிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலையோ நான் ஒரு பைசா கூட செலவு பண்ணாம இந்த தேர்தலில் நின்று ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பைசா கூட செலவு பண்ணாம அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கிறதா? வேட்பு மனுவுக்கு அவர் கார்ல போறாரு, அவர் கூட ஒரு 40-50 பேர் வராங்க, அவங்க வர்றதுக்கெல்லாம் அந்த காருக்கெல்லாம் வந்து இந்த கார் என்ன அப்படியே தண்ணியில ஓடுதா? இல்லைங்க, காருக்கு காற்று அடிக்கணும்னா கூட பெட்ரோல் பங்கில் ஒரு 20 ரூபா கொடுக்கணும்ல. நீ ஒத்த பைசா செலவு இல்லாமல் எப்படி ஒரு எலெக்ஷனை வந்து நீ உன்னால் வந்து எதிர்கொள்ள முடியும்? இது வந்து சாத்தியமான ஒரு விஷயமா? சுயேட்சையாக போட்டியிடக்கூடியவர்களே கூட ஏழைக்கு ஏற்ற எள்ளூருண்டைங்கிற மாதிரி அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி சில செலவுகளை தேர்தலில் செய்ய தான் வேண்டும். தேர்தலில் வந்து ஒரு வேட்பாளர் செலவு செய்யாமல் வெற்றி பெற முடியாது என்பது யதார்த்தம். அதனால தான் தேர்தல் கமிஷன் எம்பி எலெக்ஷனில் ஒரு வேட்பாளர் 95 லட்சம் ரூபாய் வரை செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சபட்ச அந்த வரம்பை வந்து நிர்ணயித்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூர்ல போட்டியிடக்கூடிய அண்ணாமலை நான் ஒத்த பைசா கூட செலவு பண்ணாம நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்றதும், என்கிட்ட காசு இல்லை அதனால நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்வதும் ஜனநாயகத்தை கேலிக்குரியதாக ஆக்கக்கூடிய ஒரு செயல். இவர்கள் உளறுவாயர்கள் என்பது பாஜகவினருக்கே தெரியும். ஆனாலும் கூட தங்கள் தரப்புக்கே சேதாரம் விளைவிக்கக்கூடிய வகையில வந்து தொடர்ச்சியாக உளறி கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறதா இங்க முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, நிர்மலா சீதாராமனிடம் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு காசு இல்லை, வக்கு இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஏற்கனவே 2 முறை தேர்தலில் போட்டியிட்டு இருக்காங்க. மாநிலங்களவைக்கு நடைபெறுவதும் கூட தேர்தல் தான். 2 முறை மாநிலங்களவைக்கு அந்த அம்மா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனா மாநிலங்களவைக்கு எனும்போது எம்எல்ஏக்களுடைய ஓட்டை வாங்கி நம்ம வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம், அங்கே வந்து போட்டியே இருக்காது. பாஜகவுக்கு எங்கே எம்எல்ஏக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ, எங்கே ஒரு மாநிலங்களவை எம்பியை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு வசதி இருக்கிறதோ அங்கே போய் நோகாம நோன்பு கும்பிட்டுட்டு வந்துடுறதா நிர்மலா சீதாராமனுடைய வழக்கமாக இருக்கிறது. மாறாக மக்களவை தேர்தல்னா மக்களவை தேர்தலில் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும். மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறப்போ இந்த அம்மா இப்போ ஜிஎஸ்டியில் பண்ண குளறுபடிகள், இந்த அம்மா மாநிலங்களுக்கு நிதியை முறையாக பகிர்ந்து கொடுக்காமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அட்டூழியங்கள், இதையெல்லாம் மக்கள் நேரடியாக கேட்பார்கள். அதுவும் இல்லாமல் இந்த அம்மா சாதி துவேஷத்தோடு நடந்து கொள்கிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மிக அதிகமாக மெஜாரிட்டியாக வசிக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் கணிசமான எண்ணிக்கையில் 5இல் ஒருவராக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் ஒரு சாதி திமிர் கொண்ட ஒரு வேட்பாளர் வரும்போது அவருக்கான வரவேற்பு எப்படி இருக்குங்கிறதை நாம் வந்து கடந்த தேர்தல்கள் எல்லாம் பார்த்திருக்கோம். அதற்கான ஒரு அச்சம்தான், மக்களை நேரடியாக எதிர்கொள்வதற்கான ஒரு அச்சம்தான் இந்த அம்மா வந்து தேர்தலில் போட்டியிடாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். தேர்தலில் போட்டியிடாமல் இப்படியே கொல்லைப்புற வழியாக மாநிலங்களவை பதவியை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாகவே தொடர்ச்சியாக கேபினெட் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அமைச்சரவை தக்க வச்சுக்கலாங்கிறதா அந்த அம்மாவுடைய ஐடியாவாக இருக்கிறது. ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜி காலத்திலிருந்தே இவாள் இப்படி தான் கொல்லைப்புற வழியாகத்தான் பதவியை பெறுகிறார்கள். மக்களை சந்தித்து ஜனநாயக முறையில் நேர்மையான முறையில் பதவியை பெறுவதற்கான எந்த ஒரு எண்ணமும் இவர்களுக்கு வந்து கிடையாது. குறுக்கு வழியில் எது கிடைக்குதோ அதை ஈஸியாக ஆட்டையை போடுறதுக்கு தான் அவங்க வந்து முயற்சிக்கிறாங்க. அப்படி என்ன இந்த அம்மா கிட்ட காசு இல்லை. ஹைதராபாத்தில் வந்து இவங்களுக்கு வந்து 4 கிரவுண்டில் வீடு இருக்குது. 4 கிரவுண்டு வீடு ஹைதராபாத் போன்ற ஒரு பெருநகரத்தில் 4 கிரவுண்டில் வீடுனா, அதாவது 10,000 ஸ்கொயர் ஃபீட் இடமா அது. அதில் 9,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இவங்க வந்து வீடு கட்டி வச்சிருக்காங்க. 9,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடுனா அது எவ்வளோ பெரிய ஒரு வீடாக இருக்குது, அது ஒரு பங்களா அது. அப்படிப்பட்ட வசதி கொண்டவர் தான் இந்த நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் வருடா வருடம் முறையாக வருமான வரி கணக்கை கட்டுகிறார். அவருடைய கணவரும் வருமான வரி கணக்கை வந்து கட்டுகிறார். வருமான வரி செலுத்தக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு வருமானம் வருகிறது. இவர்கள் இருவருமே வந்து எலெக்ஷன் அஃபிடவிட்டில், அதாவது நிர்மலா சீதாராமன் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் போது கொடுத்த அஃபிடவிட்டில் நாங்கள் இருவருமே தொழில் செய்கிறோம், இருவருக்குமே வருமானம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் என்ன தொழில் செய்கிறார் என்று தெரியாது. முன்னாடி வந்து ஊர்காய் மாமி என்று சொல்வார்கள். ஒருவேளை ஊர்காய் தயாரித்து விற்கக்கூடிய தொழிற்சாலை எதையாவது வைத்திருக்கிறாரா என்றெல்லாம் நமக்கு தெரியாது. தொழில் செய்கிறேன் என்று தான் அவருடைய அஃபிடவிட்டில் குறிப்பிட்டிருக்கார். அந்த தொழில் செய்வதன் மூலமாக அவர் வருமான வரி கட்டக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து வருமானம் வருகிறது அப்படிங்கிறது தெரிகிறது. அப்படி இருக்கும்போது என்னிடம் காசு இல்லை, அதனால நான் தேர்தல் நிற்கலை என்று அவர் சொல்வது இந்த ஜனநாயகத்தையே கேலி கூத்தாக்கக்கூடிய ஒரு செயல். நீ சும்மா இருந்திருக்கலாம், நீ ஏன் வந்து போட்டியிடலை அப்படின்னு சொல்லி கேட்டால், எனக்கு வந்து போட்டியிட்டா எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதுவும் தமிழ்நாட்டில் வந்து என்னுடைய சமூகத்தை சொல்லி நான் வந்து ஓட்டு கேட்க முடியாது அப்படின்னு இந்த அம்மா வந்து நேர்மையாக பதில் சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா மௌனமாக கூட இருந்துட்டு இருக்கலாம். அதை விடுத்து விட்டு எலெக்ஷனில் போட்டியிடுறதுக்கு என்னிடம் காசு இல்லை அப்படின்னு சொன்னதன் மூலமாக எலெக்ஷனில் போட்டியிடுறாங்களே பாஜகவினர், அவர்களை எல்லாம் காசு கொழுப்பு எடுத்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்களா? குறிப்பாக தென்சென்னையில் போட்டியிடக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் காசு கொழுப்பு எடுத்து போய் தான் ஆளுநர் பதவியை ராஜினாமா போயிட்டு வந்து இன்னைக்கு வந்து தேர்தலில் நிற்கிறாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்ல வருகிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்களே கேட்பார்களா, கேட்க மாட்டார்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் 2 பேருக்கு கேபினெட் அந்தஸ்து கொடுத்திருக்கிறார் modi அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பிரச்சாரத்தை வந்து பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த 2 பேர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும். 2 பேரும் ஒரே பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தான் அங்கே வந்து நீங்கள் வந்து இதில் மத்தியில் வந்து அமைச்சரவையில் இடம் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப இங்கே கேள்வி கேட்ட பிறகுதான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்த எல் முருகனுக்கு அவங்க வந்து இணையமைச்சர் பதவியை வந்து கொடுத்தார்கள். இணையமைச்சர் பதவியை கொடுத்து அவரை வந்து மாநிலங்களவையில் அவரை வந்து உறுப்பினர் ஆக்கினார்கள். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு முயற்சியுமே இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து 2 பார்ப்பனர்களுக்கு கேபினெட் அந்தஸ்து உள்ள அமைச்சர் பதவியை வந்து modi அவர்கள் வந்து கொடுத்தார்கள். அதாவது இங்கு இருக்கக்கூடிய சூத்திரர்கள் அண்ணாமலை, தமிழிசை அக்கா, இது போன்ற பாஜகவில் இருக்கக்கூடிய சூத்திரர்கள் எல்லாருமே அவர்கள் பொன்னார கூட சொல்லலாம், அவர்கள் எல்லாருமே தேர்தலில் போய் மக்களை சந்தித்து வேர்வை சிந்த உழைத்து வாக்குகள் வாங்கி வென்றால் மட்டுமே அவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா என்று பரிசீலிக்கப்படும். ஆனால் சும்மா காலாட்டிக்கிட்டே இருந்தாலே அவாளுக்கு கேபினெட் மினிஸ்ட்ரி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு சமிக்சையை தான் modi அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு காட்டுகிறதா? அப்படியே இவங்க வந்து ஏதோ ஒன்று யானை மாலை போட்ட மாதிரி இவங்க வந்து அமைச்சராகிட்டாங்க. அமைச்சராகி நீ இத்தனை வருஷமாக இருக்கிற, ஓரளவுக்கு வந்து மீடியாக்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற, தந்தி டிவி எல்லாம் உன்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிகிறது. தந்தியில் நிர்மலா சீதாராமன்லாம் வந்து தலைப்புச் செய்தியாக வருகிறார்கள். ஜெயலலிதாவுக்கு அப்புறம் தலைப்புச் செய்தியாக வரக்கூடிய ஒரு பெண் அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு பெருமையெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமனுக்கு கிடைத்திருக்கிறது. இது எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு நம்ம வந்து பார்க்கணும்னா ஒரு பெண் வந்து அரசியலில் முன்னேறது நல்ல விஷயம்தான். ஆனால் எலெக்ஷனில் நில்லு அப்படின்னு சொன்னால் ஏன் மக்களை பார்த்து பயப்படுகிறாய்? அதற்கு எதுக்கு வெட்டி சாக்கு சொல்கிறாய்? என்னிடம் காசு இல்லைன்னு சொல்கிற, உனக்கிட்ட காசு இல்லைன்னா எப்படி 4 கிரவுண்டில் வீடு வச்சுக்கிட்டு இருக்கிற? ஹைதராபாத்தில் தொழில் செய்கிறல்ல, வருஷம் வருஷம் ஐடி கட்டுறல, ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறல, நீ உங்க புருஷன் 2 பேரும் சேர்ந்து ஃபைல் பண்ணுறீங்களா? அப்படி இருந்து கொண்டு காசு இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் எவ்வளவோ பேர் சுயேட்சைகளாக விவசாயிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் எவ்வளோ பேர் எலெக்ஷனில் வந்து போட்டிடுறாங்க. அவர்களெல்லாம் வந்து மூட்டையில் வந்து பணத்தை 10 ரூபா காயின், 20 ரூபா நோட்டு இது மாதிரியெல்லாம் கொண்டு வந்து டெபாசிட் கட்டுறாங்க. 25,000 ரூபா டெபாசிட் கட்டுறதுக்கு உனக்கு வக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இருப்பவனே வந்து நிர்மலா சீதாராமனை கேட்பானா கேட்க மாட்டானா? ஒரு தேர்தலில் செலவுங்கிறது என்ன? 25,000 ரூபா டெபாசிட். அந்த டெபாசிட் எப்படியோ பாஜகவுக்கு திரும்ப கிடைக்க போறதில்லை. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அவருக்கு தோல்வி உறுதி என்பதில் வந்து நமக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்க தோல்வி பயத்தால் நான் தேர்தலில் போட்டியிடலைன்னு நேர்மையாக நிர்மலா சீதாராமன் ஒப்புக்கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக என்னிடம் காசு இல்லை, நான் தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படின்னு அவர் சொன்னார்னா இந்திய ஜனநாயகத்தை அது அவமதிக்கக்கூடிய ஒரு செயல். 534 தொகுதிகளிலும் போட்டியிடக்கூடிய மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள், சுயேட்சைகள் எல்லாருமே வந்து இவங்களாம் போட்டியிடுறாங்க, இவங்க கிட்டலாம் காசு இருக்குது, காசு கொழுப்படுத்தவங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லுவதற்கு ஒப்பானதாகும். அவர் இதில் சேம் சைடு கோல் மாதிரி பாஜக மற்றும் பாஜக கூட்டணி கட்சியில் போட்டியிடக்கூடியவர்களை எல்லாம் கூட அவமானப்படுத்துகிறார் என்ற முடிவுக்கு தான் நம்ம வர இயலும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.